ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதல் தர பட்டதாரி, அது முக்கியமாக கிராமப்புறங்களில் முதல் பட்டதாரி அப்படிங்கும்போது அவருக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற வேலையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஏதோ ஒரு வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப சுச்சுவேஷன் காரணமாக போயிட்டு வந்துட்டு இருப்பார். அப்படி எப்படி எந்த வேலைக்கு போனாலும் வந்தாலும் நீங்கள் வந்து என்னென்னா உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களை வந்து டச்சிலே வச்சுக்கிட்டு இருங்க, ப்ராக்டிஸில் வச்சுக்கிட்டு இருங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சிங்கன்னா அதுக்கு சா அது சார்ந்த ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் டச்சிலே இருக்கணும். ஏன்னா ச சடன்லேயே உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் படிப்பு சார்ந்து வரும்போது நீங்கள் போனால் தான் உங்கள் சேலரி உயர்வாக இருக்கும். இந்த தற்காலிகமாக பார்க்குற வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போக முடியும். ஏன்னா நம்ம வந்து புதுசாக படித்தோம் போனால் வந்து நமக்கு வேலை கிடைக்கணும் எல்லாத்துக்கும் விரக்தி இருக்க தான் செய்யும். ஒரு வேளை உங்கள் குடும்பத்தை ஆல்ரெடி படிச்சிருந்தாங்க அப்படின்னா உங்கள் பாட்டம் போட்டவங்க அப்பா அம்மா படிச்சிருந்தாங்கன்னா அவங்க ஏதோ வேலை பார்த்துருப்பாங்க. அந்த வேலையை வச்சு நீங்கள் ஈஸியாக வேலை ஏதோ ஒரு வழி கிடச்சி வேலைக்கு போயிருங்க. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு தலைமுறை பட்டதாரிங்கும் போது நீங்கள் உங்களுக்கான பாதையை நீங்கள் தான் உருவாக்கணும். அப்போ நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அடுத்த தலைமுறை ஈஸியாகும். அதனால் இந்த தலைமுறை வந்து ஓயாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கான ஜாபு உங்களுக்கான சேலரி காத்துக்கிட்டு இருக்குது. யார் எது சொன்னாலும் கேட்டுக்காதீங்க.